ஸோ தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு subscribe பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக join பண்ணவங்க எல்லோரும் ஒரு லைக் போட்டுருங்க. join இன்னும் பண்ணாதவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து ட்ரை பண்ணலாம், டெலகிராம்லேயும் ட்ரை பண்ணலாம், அண்டு WebApp யூசர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வெப்பில் ட்ரை பண்ணலாம். பட் வெப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓடிபி வரல. அண்ட் வாட்ஸ்அப்லேயும் ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேங்காக இருக்குது. ஹேங் மீன்ஸ் நிறைய சர்வர்ஸ் ஒன்றா ட்ரை பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா கிராஷ் ஆகிருக்கு. பட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். ஸோ வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ join பண்ணிக்கோங்க. இந்த மூணு லிங்க்குமே கீழே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் join பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம தளபதி ஃபேன்ஸ் முக்கியமாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளது new channel for Thalapathy. So முக்கியமாக சப்போர்ட் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பாட்டை கிளிக் பண்ணோம். ஸோ பாட்டை கிளிக் பண்ண உடனே டெலகிராமுக்கு join ஆகிடும் டெலகிராமில். ஸோ டெலகிராம் join ஆனவுடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் வந்து ஸ்டார்ட் அப்படின்னு கொடுக்கணும். ஸ்டார்ட் பண்ணோடனே நம்ம பேர் போட்டு வரோம். நம்மளோட அப்டேட் மொபைல் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட காண்டாக்ட் டீட்டெயிலை Send பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ Send பண்ண பிறகு எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. கூடிய சீக்கிரம் பாட் அப்டேட் ஆனவுடனே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகிடும். ஸோ டெலகிராமில் ட்ரை பண்ணுறவங்க இப்படி ட்ரை பண்ணலாம். அண்ட் then WhatsApp users வந்து பார்த்திங்கன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வாட்ஸ்அப் அப்படின்னு போயிட்டு TVK அப்படின்னு இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் கைஸ். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் 6 o'clock கரெக்டாக அந்த நியூஸ் நான் பார்த்தேன். ஸோ 6:04க்கே நான் போட்டேன். பட் இது வரைக்கும் இன்னும் ரெஸ்பான்ஸ் வரல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். அப்டேட் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் போடுறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் TVK அப்படின்ட்டு நீங்கள் Send பண்ணணும். ஸோ Send பண்ண உடனே நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷனை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா WebApp user ஸ்ட்ரெயிட்டாக கிளிக் பண்ணி கீழே வந்து பார்த்திங்கன்னா உறுதிமொழி ஏற்ற உறுப்பினராக இணையுங்கள் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட நம்பரை போட்டுட்டு ஓடிபி கிளிக் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு யாருக்குமே ஓடிபி வரல. 2 ஹவர்ஸாக நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆப் மேபி 12 o'clock மேலே வரலாம். ஸோ வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நம்பர் போட்டு ஓடிபி போட்டு உங்களோட நேம் அண்ட் ப்ரொஃபைல் ஃபோட்டோலாம் போட்டு அப்டேட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த உறுப்பினரில் join பண்ணுற எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் முக்கியமாக தளபதி ஃபேன்ஸ் subscribe பண்ணிவிடுங்க. ஸோ that நம்ம வந்து தளபதி ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் தான் சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்கீங்க நம்ம போட்ட ஷார்ட்ஸுக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதை ஃபுல்லாக வீடியோ நான் ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு போடுறேன். அதுக்கு நீங்கள் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. And bye guys, stay tuned for further videos.